அது எடுக்கக்கூடாது காரமா.
நண்பர்களே, இன்றைக்கி வந்து விசிறி வலை மீன் வேட்டைக்கு வந்திருக்கோம். இந்த வலையில் எவ்வளோ மீன் மாட்டுதுன்னு மட்டும் பாருங்கள். நம்ம தம்பி ராஜு தான் ட்ரை பண்ணுற போல்.
அது எடுத்துட்டு தாங்க. ஏய் பாரு, அப்படியே போய் அந்த குச்சி மட்டும் ஓடு ஓடு ஓடு, சீக்கிரம் ஓடு. அப்படியே கேட்பாங்க, முடி தண்ணி தான் இருக்கும், ஓடு.
பொறுமடா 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 சிங்கம்.
ரைட்ல ரைட்ல ரைட்ல. ஆ அங்கதான்.
பட்டாசு பாலு
ஆ அதுதான். இப்போ தூக்காத, வாய் தூக்காத.
அதெல்லாம் வ வலைய வலைய வல்றா வலைய வல்றா வலைய வல்றா. பாருங்க, ஜிலேபின் கூட்டமாக இது தோட்டமானு பாருங்க. என்னப்பா ஹெல்ப் பண்ண பாப்பா? பார்த்தீங்களா மக்களே, இதுதான் ஃபிஷிங் மாஸ்டரோட ஸ்பெஷல். வா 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 வா.
அந்த வாரம் விடு.
இல்லை சைனாவில் தான் பார்ப்பீங்க இந்த மாதிரி வீடியோலாம். ஏ ஆணி ஆணி ஆணிடா பார்த்து அந்த பிளேவில் மாட்ட போதுடா வலை.
ஏய் யாரோ வந்து புரியாடா.
தம்பியோட பவர் பார்த்தீங்களா? தூக்க முடியலை தம்பியால். வலை கெஞ்சிட போதுடா. டேய் ஏ வீடியோ எடுக்கிறேன்டா.
அவர் கையில கொடு, அவர் கையில கொடு.
கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது கிலோ மீன் மாட்டிருக்குங்க குறைஞ்சபட்சம். வெயிட் பண்ண வெயிட் பண்ண வெயிட் பண்ண வெயிட் பண்ணா. ஏய் தூக்குடா, அடிவாலையை மொத்தமாக சொயிட்றா. அந்த கீழே கீழே ஒரு மடியை மொத்தமாக சொயிட்றா. கீழே மடியை மடியை சொயிட்றா.
ஏய் ஆ அப்படி தூக்கு.
மடியை சொயிட்டி வலிங்கடா. டேய் சுக்கான் தாங்காதடா.
ஆ ஏறா அந்த கல்லை எடுத்து அப்படி போடாண்டா.
கல்லை தூக்கி போறா. அங்கே தானே வலையை எடுத்துட்டு போனா.
என்ன வலைக்கு வா.
இருங்க இருங்க இருங்க, வேணாம் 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 வேணாம், வெயிட் பண்ணு வெயிட் பண்ணுங்க.
எழுதுறீங்களா? அது ஒரு மீன் போய்க்கிட்டுண்ணா.
போட போகிறான் ராஜு. போட்டு ஒரு வலி வலிக்க போகிறான் பாருங்க. இருக்கிற எல்லா மீனுங்களும் சேர்த்து செதறி பிடிச்சி பல்லாச்சம் ஓடிற போது பாருங்க. போட்டானா?
ஓ எடுத்துடுவா.
செடி மேல ராஜு, செடி மேல தான்.
எல்லாம் லாக் ஆயிட்டாங்க. அதுதான் வலை போட்டோன்னு மட்டும்.
அடேங்கப்பா, சொன்னல.
ஏய், வெயிட்
அடே அடே அடே, தூக்கி வெளியே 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 ஓடுது பாரு எல்லாம்.
வை விடுங்க, வை விடுங்க, வை விடுங்க.
அதாவது நான் வலையை கொஞ்சம் தூக்குனா.
வெயிட் ஃபார் you. ஏய், சுக்கான் எடுத்துருங்க. சைஸ் முதல்ல எடுத்துருங்க. ஏய் வாஜ் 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 அப்புறமா மற்றவங்களுக்கு கொடுங்க. சைஸ் முதல்ல எடுத்துருங்க, அப்புறம் அந்த கொம்பு எடுங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், போட்ட ரெண்டு வலையிலேயே இந்த இடத்துல மொத்த மீனையும் சுற்றிட்டோம். இப்போ மூணாவது வலை ட்ரை பண்ணுறோம். இதில் எவ்வளோ மீன் மாட்டிட்டு வருதுன்னு பார்க்கலாம். கரெக்டான இடத்துல ஸ்பாட் பண்ணிட்டான். ஸ்பாட் பண்ணிட்டு இறங்கிட்டான். பார்க்கலாம் எவ்வளோ மீன் வருதுன்னு. ஆ வாவ்.
மால் மேலே இருக்குது. நான்
ஐயோ, என்ன?